நாளும் இந்த வழிபாடானது மாலை நிகழ்வாக நமக்கு வாய்ப்பு இருக்கு. நான் வாய்ப்பு இருக்கின்ற அடியார்கள் மாலை நேரத்தில் வந்து கலந்து கொள்ளணும் வேண்டிக்கிறோம். அது இல்லாமல் பகல் நிகழ்வாக மக நட்சத்திரம் தோறும் திருவாசகம் முற்றோதலும், திருவாதிரை நட்சத்திரம் தோறும் அகத்தியர் தேவார சிறப்பு வழிபாடும், இது இல்லாமல் தொடர்ந்து பிரதோஷ காலம் என்றால் 1008 போற்றியும் இப்படியாக வழிபாடு நம்ம தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கின்றோம். 100 நாள் கூட கண்டாச்சு. இப்போ மறுபடியும் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தால ஒரு 150 நாள், 200 நாள், அப்படி அப்படி வருஷமா வருஷம் 2 வருஷம்னு போக வேண்டியதான்.
விழாக்கோலம் தான்.
ஆமாம், அதெல்லாம் எப்படி நடக்கணும்னா உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் நடக்கும். நீங்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாதான் நடக்கும். பெரியவங்களாம் நமக்கு வந்து பெரிய அருள் பண்ணாங்க. பலப்பிரபா ஐயா திருவடியை வணங்கிக்கிறேன். ரொம்ப நம்ம குழு சார்பில் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஐயா. பல பேர் நீங்கள் சொன்ன நாளையில சைவத்துக்கு மாறிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மற்ற கோயிலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. இல்லை, எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. இல்லை, அது வாராங்க, கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது வெளியில் போயிடுறாங்க. அது கொஞ்சம் கண்ட்ரோலில் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் சிவாய. ஆக ஐயாவுக்கும் நம்ம குழு சார்பில் நன்றி சொல்லிக்கிறோம். அவங்க கூட வந்து எல்லா அடியார் திருவடியும் வணங்கி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வழிபாடு நிறைவு பண்ணிடலாமாம்மா? ஒரே ஒரு தீபாரணை மட்டும் காட்டிடுறோம். கொஞ்சம் பிரசாதம் நம்ம காய்கறி கடை அம்மா வீட்டில் இருந்து இது கொடுத்தாங்க, கொய்யா பழம். கொய்யா காயாக இருக்குது, வீட்டில் பழுக்க வச்சு சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிடலாமா? சாப்பிடலாம்னு சொல்லிட்டாங்க. அது சாப்பிடலாம்னு சொல்லி தான் கொடுத்தாரு.
ஐயா ஐயா ஐயா, இப்போ இதெல்லாம் சொன்னீங்களே, திருவாசகம் முற்றோதல், அகத்தியர் தேவாரம் சொல்லிட்டு சொன்னீங்களே, ஏழாம் திருமுறை தனியா வச்சிருக்கீங்களா ஒரு நாள்?
அம்மா முன்னால் தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 8ஆம் திருமுறை 11 முறை பாராயணம் பண்ணோம். இப்போ வந்து மறுபடியும் 7ஆம் திருமுறை முடிச்சிட்டோம். இப்போ அப்பர் தேவாரம் பெரிய புராண வரலாற்று முறையில் பெரிய புராணமும் படித்து அது அந்த சுவாமி எங்கெல்லாம் போனாருங்கிறத அப்புறம் வாழ்வும் வாக்கும் அந்த ரெண்டும் சேர்ந்து சிந்திக்கிறோம். இப்போ அப்பர் தேவாரம் வழிபாடு தினமும் நடத்திட்டு இருக்கோம்.
நீங்க யூடியூப்ல சொல்லவே இல்லையே. இல்ல, 12 திருமுறையில நீங்க அப்படியே கொண்டு வரீங்களா எல்லாத்தையும்?
யூடியூப்ல சொல்லி நாங்கள் அப்படி தொடர்ந்து 12 திருமுறை பாராயணம்.
ஆனா இதுதான் வருது. அதாவது அகத்தியர் தேவார திருமுறை மட்டும்தான் வருது. இந்த புத்தகம் நீங்க கொடுத்த போட்டோ இல்ல, இந்த டீட்டெயில்ஸ்.
அப்படிங்களா? இல்லை, தினமும் வழிபாடு பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ அப்பர் தேவாரம் வாழ்வும் வாக்கும் சேர்ந்து சிந்திக்கிறோம். அதாவது பெரிய புராண வழியில அப்பர் தேவாரம் வரலாற்று முறையில் போயிட்டு
ஏழாம் திருமுறையே பெரிய புராண வழியை அடுத்து பண்ணுவாங்க. ஒரு மொத்தமாக பண்ணாங்க. இப்போ பெரிய புராண வழியில அப்போ ஏழாம் திருமுறை பண்ணுவாங்க.
ஏற்கனவே பண்ணிட்டோம் முன்னாடி.
சுந்தர வாரத்தில் பண்ணும்போது பண்ணுவாங்க.
இப்போ மடம் கட்டியதுனால 12 திருமுறையும் இங்கே படிக்கணுன்றதுனால டெய்லி பாராயணமும் பண்ணிட்டு இருக்கோம். வாய்ப்பு எப்போ கிடைக்கும் மாலையில் வந்துடலாம். 6:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் தான். நைட்டு திருவமுது கூட நிறைய அடியார்கள் நல்ல உள்ளவங்க இருக்கிறனால பூந்தமல்லியில் டெய்லி திருவமுது கொடுக்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா எங்களுக்கெல்லாம் பெரும் பாக்கியம்.
கோபாலன் கருத்தை வேண்டி
சிவாய. உங்கள் எல்லாருடைய திருவடியும் வணங்கி கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாம் வழிபாட்டுக்கு வரணும். நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு சைவ புரட்சி பண்ணணும். அதெல்லாம் உங்களால் தான் முடியும். நீங்கள் வந்தால் தான் முடியும்.
நம்ம அதாவது தனியாக எதுவும் பண்ண முடியாது, தனியாக எதுவும் பண்ண முடியாது. இப்போ நம்ம நினைக்கவே இல்லை, ஒரு கட்டணம் வந்துச்சு, 11 திருமுறை பண்ணணும். இது என்னன்னா சுவாமி திருவருள் தான். நம்ம செஞ்சதுனால நம்ம பெரிய ஆளுன்னு சொல்லுவோம். ஒரு காலத்துல ஐயா சொன்ன மாதிரி சத்தியமாக அது வேணா கூடி நம்ம காரைக்குடி செட்டியார்கள் பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் செய்வாங்க, பல இது செய்வாங்க. ஆனால் எங்கேயுமே பேர் எழுத மாட்டாங்க. என்ன பண்ணால் செட்டியார் அப்படின்னு செட்டியார் சமுதாயம் கூட போட்டுக்கிடுவாங்க. ஆனால் பேரை எழுத மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதில் புண்ணியம் வந்துடும்.
கோடிக்கணக்கு.
புண்ணியம் வரும்போது என்ன ஆகுது, ஐயா சொன்ன மாதிரி பிறப்பு இறப்பு வந்துடும். அப்புறம் அந்த புகழ் வந்துடும். புகழ் வந்தால் பிறப்பு இறப்பு வந்துடும். ஸோ இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா ஒரே வழி திருமுறை பாராயணம் மட்டும்தான். அதை தொடர்ந்து நம்ம சிந்திப்போம். வாய்ப்புள்ள அன்பர்கள் தொடர்ந்து வரணும்னு சொல்லி உங்கள் திருவடியை வணங்கி பயன்பெறுகிறோம். இந்த தீபாவளி மட்டும் காட்டிட்டு அந்த பிரசாதம் வாங்கிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் போய் ஓய்வு எடுக்கலாம். எல்லாருக்கும் நன்றி.